அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். உயிர் தெழுந்த கோவன், பதறி ஓடிய ட்ரம்ப், அடே மானங்கட்டவங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில தான் 4 வருஷமா இந்த நாய், சாரி, இந்த அறிவாலயத்தினுடைய விசுவாச டாக் எங்க இருந்துச்சுன்னு தெரியல, திடீர்னு ஓடி வந்து அமெரிக்க ஏகாபத்தியமே, அமெரிக்காவினுடைய அதிபர் ட்ரம்ப் ஒழிக, நாங்க வெனிசுலாவினுடைய அதிபரை காப்பாற்ற பறக்க போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காப்புல. அதுலயும் ஒரு படத்துல விஜய் அவர்கள் ஒரு படத்துல ஏர்கிராப்ட்ல மாஸ்க் கூட, ஆக்சிஜன் மாஸ்க் கூட பயன்படுத்தாம நேரா போயிட்டு ஒரு தனியாளா அங்க அந்த பொந்துக்குள்ள சந்துக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கக்கூடிய தீவிரவாதியை அலேக்கா தூக்கி மலேக்கா போட்டு வருவாப் இல்லைங்களா? அதே மாதிரி நாங்க வெனிசுலாவினுடைய அதிபரை எப்படி தூக்கிட்டு வர போறோம் பாருங்க அப்படின்ற மாதிரி மொத்தமா அந்த உண்டியல்ஸ் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க.
அன்பிற்குரிய தோழர்களே வணக்கம். வெனிசுலாவின் மீது அமெரிக்கா தாக்குதல் தொடுத்து அந்த நாட்டின் அதிபர் நிக்கோலஸ் மதுரோவையும் அவருடைய இணையரையும் கைது செய்து நாடு கடத்தி நியூயார்க்கில் வைத்திருப்பதாக தகவல் வந்துள்ளது. இது அநீதியானது. இந்த அநீதிக்கு எதிராக, ஆக்கிரமிப்புக்கு எதிராக, கைதுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளோம். நாளை 11 மணிக்கு திருச்சியில் இருக்கின்ற மத்திய பேருந்து நிலையத்தின் பெரியார் சிலைக்கு அருகில் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கின்றது. அனைவரும் திரளாக பங்கு கொள்ளுமாறு உங்களை மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் சார்பாகவும் எங்களது தோழமை அமைப்புகளின் சார்பாகவும் வேண்டிக் கொள்கிறோம்.
உண்மையிலே மனுசாட்சின்னு ஒண்ணு இருக்காடா கோவன். இத்தனை வருஷமா எங்க இருந்துன்னு தெரியல. அதுவும் அங்க அதிமுக ஆட்சி காலத்துல ஓடி வந்து ஓடி வந்து ஒப்பாரி வச்சு பாட்டெல்லாம் பாடிட்டு இருந்த இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு 4 வருஷமா நாய் எங்க போச்சுன்னு சரி தெரியல, சாரி அறிவாலய டாக் எங்க போச்சுன்னு தெரியல. இப்போ ஓடி வந்து அமெரிக்க ஏகாபத்தியமேனு போர்க்கொடி தூக்குறது, அமெரிக்காவுக்கு எதிராக நான் போராட போறேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் எப்பேற்பட்ட கடைஞ்சி எடுத்த அயோக்கியத்தனம். நீங்க யோசிச்சு பாருங்க. இங்க கள்ளச்சாராயம் குடிச்சு சாகும்போது வெளியில வரல, மக்கள் கொத்து கொத்தா இறந்து போகும்போது வந்து வெளியில வந்து ஊத்தி கொடுத்த உத்தமருக்கு கோபாலபுரத்தில் உல்லாசம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடலை. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இப்போ அமெரிக்காவுக்கு எதிராக, ட்ரம்ப்புக்கு எதிராக கிளம்பியிருக்காப்புல. இந்த மானகட்ட பொழப்பு நமக்கு தேவையா சொல்லுங்க மிஸ்டர் கோவன்? அது மட்டும் இல்லாம தொடர்ந்து இங்க தமிழகத்துல போதை பழக்கம் அதிகமாகி திருத்தணியில ஒரு பையனை 4 சிறுவர்கள் சேர்ந்து போதை, கஞ்சா போதையில வச்சு வெட்டுறாங்க. அந்த சமயத்துல இந்த கோவன் எங்க போயிருந்தான், எங்க போய் படுத்துட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அதை பத்தி எந்த ஒரு குரலும் கொடுக்கல. சட்டம் ஒழுங்கு தமிழகத்துல சந்தி சிரித்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல அதை பத்தி எதுவும் கேட்கல. பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு 10 ரூபா டாஸ்மாக்ல ஊழல் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பத்தி வாய் திறந்து கேட்கல. தெருவுக்கு தெருவுக்கு ஊத்தி கொடுத்துட்டு இருக்காங்க, கேட்கல. கள்ளச்சந்தையில மது வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க, கேட்கல. ஆனா இவர் நேரா வந்து நான் ஸ்ட்ரைட்டா நடிச்சா ஹீரோவா தான் நடிப்பேன் அப்படின்ற மாதிரி இவர் ஸ்ட்ரைட்டா அமெரிக்காவுக்கு எதிராக மட்டும் தான் போராடுவாரு, தமிழ்நாட்டுக்கு எதிராலாம் போராட மாட்டாரு. ஏன்டா இந்த பொழப்பு?